நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள பிரபாகரன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். மழை முடிஞ்சிடுச்சு, பனிக்காலமும் முடிய இருக்குது, வெயில் காலம் துவங்க இருக்குது. இந்த நேரத்திலேயாவது நாம தண்ணீர் சேமிப்பு, தண்ணீர் பயன்பாட்டில் கவனம் செலுத்தணும். என்னதான் விழுந்து விழுந்து தண்ணி இறைச்சாலும் மழை தண்ணி மாதிரி ஆகுமா? இருந்தாலும் தண்ணீர் சேமிப்பு ரொம்ப ரொம்ப அவசியமானது. நாம இன்றளவிலும் தண்ணீர் சேமிப்புல அதிக கவனம் செலுத்தலைன்னு தான் சொல்லணும். ஒரு உதாரணம் பாருங்க. குளிக்கிறதுக்கு ஷவர் மேலிருந்து தூவான் பயன்படுத்தினா 50-60 லிட்டர் பக்கமாக ஆகும். அதே வாளியில் மொண்டு மொண்டு ஊற்றி குளிச்சோம்னா 18-20 லிட்டர் தான் ஆகும். கழிப்பறையில் ஒரு பொத்தான அழுத்துறோம், தண்ணி வீறிட்டு பாயுது, ஒரு 15-20 லிட்டர் தண்ணி போகுது. அதே வாளி தண்ணியை பயன்படுத்தினோம்னா 7-8 லிட்டர் தான் ஆகும். துணி துவைக்கிறோம், குழாயை திறந்து விட்டு அதில் துணிகளை அலசினோம்னா 100 லிட்டர் கூட தண்ணி தேவைப்படும். அதே துணிகளை வாளி தண்ணியில் அலசினோம்னா 3ல் 1 பங்கு தண்ணி இருந்தால் போதுமானது. பிரபாகரன் சார், காலையில் எழுந்து பல் துலக்கிறோம், முகச்சவரம் பண்ணுறோம், குழா தண்ணியை திறந்து விட்டு செய்தோம்னா 4-5 லிட்டர் தண்ணி தேவைப்படுது. இதே ஒரு குவளையில் எடுத்து வச்சு பயன்படுத்தினோம்னா 3/4 லிட்டர் 1 லிட்டர் தான் தேவைப்படும். பல் துலக்கிறதுக்கும் குழாயை திறந்து விட்டோம்னா 4-5 லிட்டர் தேவை. குவளையில் பிடிச்சி பயன்படுத்தினா 1 லிட்டர் 2 லிட்டர் தண்ணி இருந்தால் போதும். சிற்றுந்து கார் வச்சிருக்கிறோம், குழா போட்டு கழுவுனோம்னா 60-70 லிட்டர் கூட தண்ணி செலவாகும். அதையே வாளியில தண்ணி எடுத்து கழுவுனோம்னா 10-15 லிட்டர் தண்ணி இருந்தால் போதும். வீட்டில் தொட்டி செடிகளுக்கு நீர் பாய்ச்சுறோம். குழாய் தண்ணின்னா குறைஞ்சது 50 லிட்டர் பயன்படுத்துகிற இடத்துல வாளி தண்ணின்னா அதில் 5ல் 1 பங்கு இருந்தால் போதுமானது. வீட்டு தோட்ட செடிகளுக்கு குழாய் தண்ணி மூலமாக நீர் பாய்ச்சும் போது 100 லிட்டர் அதுக்கு மேலே தேவைப்படுதுன்னா சொட்டு நீர் பாசனம் போடுங்க, தெளிப்பு நீர் போடுங்க. 3ல் 1 பங்கு தான் பயன்படுத்துவோம். இந்த அளவுக்கு தண்ணி மிச்சப்படும். வீட்டில் இருக்கிறவங்க தண்ணியை மிச்சப்படுத்தணும்னு நினைச்சு சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வந்தா ஒரு நாளைக்கு 300 லிட்டர் தண்ணியை சேமிக்க முடியும்னு மத்திய அரசின் நீரியல் வல்லுநர்கள் ஆலோசனை வழங்கியிருக்கிறாங்க. யோசனை செய்து சேமிப்பது நம்ம கடமை இல்லையா? பொது நலனில் நம்முடைய பங்கும் இருக்கு இல்லையா? பிரபாகரன் சார், மழை நீர் சேமிப்பு, ஆற்று நீர் சேமிப்பு எல்லாத்துலேயும் கவனம் செலுத்தணும். காலையில் எழுந்தவுடன் 2 டம்ளர் தண்ணி குடிக்கிறது நம்முடைய உடல் உள் உறுப்புகளின் செயல்பாட்டை தூண்டிவிடும். சாப்பிட்றதுக்கு ஓர் அரை மணி நேரத்துக்கு முன்னால 1 டம்ளர் தண்ணி குடிச்சா சாப்பிட்ற சாப்பாடு நல்லபடியாக ஜீரணமாகும். குளிப்பதற்கு முன்னால 1 டம்ளர் தண்ணி குடிச்சோம்னா ரத்த அழுத்தம் நிலையா இருக்க உதவும். அதே மாதிரி படுக்கிறதுக்கு முன்னால 1 டம்ளர் தண்ணி குடிச்சா மாரடைப்பு, வாதம் போன்ற உபாதைகள் வராம தடுக்கலாமா. குடிக்கிற தண்ணியிலேயே இவ்வளவு சமாச்சாரம் இருக்கு. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.